நீ நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்படுவதற்கு, தன் காலத்தில் தன் கனியை தருவதற்கு, இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பதற்கு, நீ செய்வதெல்லாம் வாய்க்கப்படுவதற்கு பரிசுத்தமாய் இருப்பது கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியது உனக்கு ஆசீர்வாதம். கர்த்தருடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளையே, உன் பாவத்தினுடைய காரியத்தை நீ விலகி ஓடு. அசுத்தமான தொடர்பு உனக்குள்ள வேண்டாம். வாலிபனுக்கு வருகிறதான சோதனை தான். அவன் சொல்றான், அழிந்து போகிற காரியத்தை மேன்மையாக எண்ணவில்லை, அழியாத இயேசுவை மேன்மையாக வைத்தான். கொஞ்ச காலம் ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்திற்காக நித்திய நித்தியமான இயேசுவை அவன் மறுதலிக்கவில்லை. அதுதான் உயர்வு கர்த்தருடைய பிள்ளையே. நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் எது? நமக்கு கொடுத்திருக்கிற நன்மை எது? கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் சரியா கர்த்தரிடத்துல வந்ததுதான் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவர் வைத்திருக்கிறதான அந்த ஒழுங்கின்படி இருக்கிற சந்தோஷமே ஆசீர்வாதமானது. உன் கையிலே இருக்குது பாவம், தேவையில்லாததை பார்க்கறதான காரியம் உன் வாழ்க்கையை கெடுக்கும். ஆண்டவர் நல்லவர் சொல்லணும். ஸ்தோத்திரம். பாவம் தூண்டுகிறவர்களை, பாவம் செய்ய க-, தூண்டுகிறவர்களை பார்த்து சொல்லணும், இத்தனை பெரிய பொல்லாப்பை என் தேவனுக்கு முன்பதாக செய்வது எப்படி என்று சொல்லணும். சொல்லுங்க பார்க்கலாம். விலகி ஓடணும். எச்சரிக்கையாய் வாழ வேண்டும்.